சால்னாவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். குக்கர் நல்லா சூடேறினோடனே எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்திக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் முழுசாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் சால்னா நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் அதிலையே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வணங்குறதுக்குள்ளே தேங்காய் பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வணக்கிக்கலாம். அடி பிடிக்கும், கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் இது நல்லா வணக்கிக்கோங்க. தேவைக்கு கல்லுப்பு சேர்த்திக்கிறேன். தண்ணி ஊற்றி இது பச்சை வாசனை போகிற வழியும் நல்லா ஒரு கொதி விடலாம்.
பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பொட்டுக்கடலையும் இதிலேயே சேர்த்திடலாம். தண்ணி நல்லா தாராளமாகவே விடுங்க. நம்ம விசில் விட போகிறோம், அதனால் தண்ணி நல்லா நான் தாராளமாக எடுத்துக்கிறேன். தேவைக்கு தண்ணி சேர்த்திடலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு குக்கர் மூடி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. சால்னா ரெடி. விசில் போன உடனே ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா பச்சை வாசனை இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சால்னா ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய ஸ்டைலில் கம கமன்னு மணக்க மணக்க எம்டி சால்னா ரெடி. ஸ்டவ் அணைச்சிடலாம்.